மனுஷ், உங்களுடைய தேர்தல் ஸ்ட்ராட்டஜி களத்துல கை கொடுத்ததா?
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சற்று முன்பாக தமிழ்நாட்டினுடைய உரிமை குரலாய், இந்தியாவினுடைய எழுச்சி குரலாய், நாடும் நமதே நாற்பதும் நமதே என்கிற முழக்கத்தோடு இந்த தேர்தல் பரப்புரையை நிறைவு செய்தார். எங்களுக்கு இந்த பரப்புரையில் ஒரு இலக்கு இருக்கிறது, ஒரு லட்சியம் இருக்கிறது, ஒரு கொள்கை இருக்கிறது. யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதில் ஒரு தெளிவு இருக்கு.
எல்லாருக்கும் இலக்கு லட்சியத்தோட தானே தேர்தலில் போட்டி போடுவாங்க.
அதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த லட்சியங்களை யாராவது சொன்னார்களா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். அதாவது இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களே குறிப்பிட்டார், இன்று எங்களை எதிர்த்து களத்தில் நிற்கக்கூடிய அதிமுகவிற்கு யார் வர வேண்டும் என்ற தெளிவும் கிடையாது, யார் வரக்கூடாது என்ற முடிவும் கிடையாது. எந்த இலக்குமற்ற ஒரு தேர்தல் பரப்புரையை ஒரு பெரிய கட்சி நடத்துவது என்பது ஒரு கேலிக்கூத்தான ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் இந்த நாட்களில் நாம் பார்த்தோம். எந்த மோடி அவர்கள் மீது விமர்சனம் செய்தோம் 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 என்பார்களே ஒழிய என்ன விமர்சனம் செய்தீர்கள்? கடந்த காலத்தில் நீங்கள் ஆதரித்த கொள்கைகள், அந்த கொள்கைகள் எதையெல்லாம் விமர்சித்தீர்கள்? உதாரணமாக வேளாண் சட்டங்களை ஆதரித்தீர்கள். போய் விவசாயிகளிடம் சொன்னீர்களா நாங்கள் தவறு செய்து விட்டோம், அதனால் அந்த கொள்கைக்கு பின்னால் நாங்கள் மாற்றிக்கொண்டோம் என்று? சிறுபான்மை மக்கள், நீங்கள் என்ன என்ஆர்சியை ஆதரிச்சீங்க, முத்தலாக் தடை சட்டத்தை ஆதரிச்சீங்க, அவர்கள் கொண்டு வந்த அனைத்து சிறுபான்மை விரோத சட்டங்களையும் ஆதரித்தீர்கள். அதை வெளியே வந்தபோது ஏதாவது சொன்னீர்களா இந்த சட்டங்கள்லாம் எங்களுக்கு பிரச்சனையாக இருந்தது என்று? அதே போல தமிழ் மாநிலங்களுக்கு,
கூட்டணி தர்மத்துக்காக ஆதரிச்சோம்னு தான் அப்பவே சொல்லிட்டாங்களே அவங்க.
அதாவது நான் நேற்று கூட ஒரு விவாதத்துல சொன்னேன், வேளாண் சட்டங்கள் வந்தப்போ பாஜகவினுடைய விவசாயிகள் பிரிவு, அதாவது பாரத் கிசான் சங்கம், அவர்கள் வந்து வேளாண் சட்டங்களை எதிர்த்தாங்க, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று. அது பாஜகவோட விவசாயிகள் அணி, அவங்களே எதிர்த்த உடனே எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் ஆதரிச்சார். எதற்காக? அது கூட்டணி தர்மம் அல்ல, கூட்டணி அதர்மம். தன்னுடைய ஒரு பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழர்களுக்கு, விவசாயிகளுக்கு, இந்திய விவசாயிகளுக்கு செய்த துரோகம். இன்னொரு விஷயம், இவங்க வந்து நாங்க நீட்டை வந்து எதிர்த்தோம், அதை எதிர்த்தோங்கிறாங்க. எப்ப நீங்க எதிர்த்தீங்க? நீட் வந்து தமிழ்நாடு அரசு, அன்றைக்கு அதிமுக அரசு தான் இருந்தது, அவர்கள் நிறைவேற்றி அனுப்பிய அந்த மசோதாவை ஒன்றிய அரசு திருப்பி அனுப்பிவிட்டது. ஆமா, அதாவது சிவசங்கர் சிவசங்கரி வந்து அது தொடர்பா சொல்ல வர்றேன்.
ன்னு கேக்குறாங்க.
ஆஹ் சிவசங்கரி வந்து பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி மாதிரி எதிர்த்தார்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. அந்த மம்தா பானர்ஜி அவர்களுடைய கட்சியை சேர்ந்த ஒரு எம்பி சொன்னார், அதாவது இவர்களுடைய நாடாளுமன்ற முடக்கம், நீங்கள் சொல்கிற சம்பவத்தை பற்றி இவர்கள் பாராட்டுகிற மம்தா பானர்ஜியை சேர்ந்த பிரெயின் ஓ அவருடைய பேர், அவர் வந்து என்ன சொன்னாரு, ஆஹ் மெரிகோ பிரெயின், அவர் என்ன சொன்னாருங்கிறத நீங்க இப்ப போய் பாத்துக்கலாம்.
டெரிக் ஓ'பிரைன்
அதாவது அன்றைக்கு நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை மோடி அரசின் மீது நாங்கள் கொண்டு வந்த போது, எதிர்கட்சிகள் சேர்ந்து கொண்டு வந்த போது, அது விவாதத்திற்கு வரக்கூடாது என்பதற்காக தமிழ்நாட்டைச் சேர்ந்த அதிமுக நாடாளுமன்றத்தை முடக்கி கொண்டிருக்கிறது, அவர்கள் பாஜகவினுடைய கையாளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் கூட சொல்லவில்லை. இன்றைக்கு எந்த மம்தா பானர்ஜி அவர்கள் பாராட்டி கொண்டிருக்கிறார்களோ அந்த மம்தா பானர்ஜியுடைய கட்சியை சேர்ந்த எம்பி தான் குறிப்பிட்டார். இது எல்லாத்தையும் விட விடுங்க, இவ்வளவு பேசுறாங்கல்ல, ஒரு மாநில அரசினுடைய உரிமைகளை மீறி அன்னைக்கு கவர்னர் வந்து பாத்தீங்கன்னா போய் ஆய்வு பண்றாரு ஒவ்வொரு இடத்துலயா. அதை கேட்பதற்கு கூட இவர்களுக்கு முதுகெலும்பில்லை. திமுக தட்டி கேட்டது இருந்தது அதிமுக ஆட்சி.
எதிர்க்கிறீங்க அப்படின்ற ஒரு கோணத்துல தான் உங்களுடைய தேர்தல் பரப்புரை இருந்தது. ஆனால் தொடர்ந்து வந்து இங்க அதிமுக மீதான விமர்சனங்களை வந்து கடுமையாக வைப்பதற்கான காரணம் என்ன?
அடிப்படையில வந்து அதிமுகவையும் பாஜகவையும் நாங்கள் வேறு வேறாக பார்க்கவில்லை. ஏனென்று கேட்டால் இவர்கள் பிரிந்து நிற்பதே ஒரு நாடகம். ஏனென்றால் இவர்கள் ஒன்றாக இருந்தால் இன்னும் மரணடி தேர்தல் களத்தில் வாங்குவார்கள் என்று இவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் தங்கள் வாக்கு வங்கியை எப்படியாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இவர்கள் பிரிந்து நிற்பது போன்ற ஒரு நாடகத்தை ஆடுகிறார்கள். இதுதான் உண்மையை ஒழிய இவர்களுக்குள் எந்த பிரிவினையும் இல்லை. இன்னொன்னு சொல்றேன், இவர்கள் பிரிந்து வந்த போது இன்ன காரணங்களுக்காக பிரிந்து வந்தோம்னு இவ்வளவு பிரச்சனைகளை நாங்க சொல்றோம். அன்றையிலிருந்து நாங்க மோடி ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். ஒரு விமர்சனத்தையாவது சாலிடா இஷ்யூ பேஸ்டா இவங்க பேசினாங்களா? அண்ணாமலையை எதிர்ப்பதாக ஒரு நாடகம். அண்ணாமலை தான் பிஜேபியா? அண்ணாமலை தான் பிஜேபியோட ஒட்டுமொத்த ரெப்ரஸன்டேட்டிவா?
அவர் தானே மாநில தலைவர்.
அண்ணாமலை தான் வந்து இன்னைக்கு இந்தியா வந்து ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏங்க, இந்தியாவை யாருங்க ரூல் பண்றாங்க? மாநில உரிமைகளை பறிக்கிறதுல யார் இருக்காங்க? அன்னைக்கு கவர்னர் வந்து ஆய்வு பண்றப்ப கூட இருந்தது அதிமுக ஆட்சியா இருந்தாலும் கவர்னருக்கு எதிராக போராட்டம் நடந்தது திமுக. அவர் போராட்டத்துல எல்லாம் கருப்பு கொடி காட்டுது. இது மாநில உரிமையா அல்லது கவர்னர் சொல்கிற எல்லாவற்றிற்கும் தாளம் போட்டுக்கொண்டு ஒன்றிய அரசு செய்வதற்கெல்லாம் தாளம் போட்டுக்கொண்டு தேர்தல் வருகிற போது பிரிந்து நிற்பது போல இருப்பது என்பது அது வந்து கொள்கையா? அதை விடுங்க. இவங்களுக்கு வந்து இவர்களை பற்றி பேசுவதே வேஸ்ட். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த தேர்தல் காலத்துல இவங்களுக்கு எந்த பாயிண்ட்டுமே கிடையாது. திமுக திட்டணுங்கிறத தவிர நாட்டினுடைய யார் நாட்டை ஆள்வது என்பதற்கான தேர்தல்ல இவங்களுக்கு எந்த பொசிஷனும் கிடையாது. இலக்கற்ற ஒரு கட்சி, இலக்கற்ற ஒரு தேர்தல், இலக்கற்ற ஒரு தலைவர். அதை விடுங்க. நாங்க என்ன பண்ணணுங்கிற அடிப்படையில இந்த தேர்தலை நாங்க முதல்ல பேப்பர் ஏற்பட்டோம்.
திமுக மக்கள் கிட்ட என்னத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க? அப்ப உங்கள் தேர்தல் பரப்புரை எதை மையமாக வைத்துக் கொண்டு போனீங்க?
அதான் சொல்றேன். அதாவது இல்ல இல்ல ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயம். ஒண்ணு, நாங்கள் என்ன செய்தோம் என்பது. அதே போல இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்ய போகிறோம் என்பது. இதை பற்றி விரிவாக இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஒவ்வொரு நாளும் பேசிய அந்த உரைகளை எடுத்து பாருங்கள். முதலில் இந்த மூன்று ஆண்டுகளாக மக்களுக்கு செய்த மிகப்பெரிய விஷயங்கள், ஆட்சிக்கு வந்ததும் கொரோனா நிவாரண நிதியாக நாலாயிரம் ரூபாய் கொடுத்தோம். அதே போல பால் விலை குறைக்கப்பட்டது, மகளிருக்கான கட்டணமில்லாத பேருந்து, அதே போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா காலை உணவு திட்டம், இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கல்வி புரட்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய திட்டம் காலை உணவு திட்டம். அதே போல இன்றைக்கு அரசு பள்ளிகளிலிருந்து வரக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டம், மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு. இவங்க என்ன இவங்க கொடுக்க மாட்டாங்க கொடுக்க மாட்டாங்க எல்லாம் பிரச்சாரம் பண்ணி பார்த்தாங்க. அதே போல நகைக்கடன்கள் தள்ளுபடி, என்ன செய்யல. இன்னொன்னு நீங்க நல்லா எடுத்து பாருங்க, இன்றைக்கு நான் முதல்வர் திட்டத்தின் மூலமாக லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கு ஸ்கில் ஓரியன்டான ட்ரைனிங் மிகப்பெரிய நிறுவனங்கள்ல பெற்றிருக்காங்க. உலகம் முழுக்க வேலை வாய்ப்பு பெறுவதற்கான ஒரு தகுதியை நாங்க உருவாக்கியிருக்கோம். என்ன பண்ணல நாங்க? நாங்க சொன்ன எல்லாவற்றையும் தமிழ்நாடு முழுக்க உழவர் சந்தைகளை புதுப்பிச்சிருக்கோம். விவசாயிகளுக்கான எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம். ஒரு பெரிய பட்டியலே கொடுக்க முடியும். அப்போ நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை மட்டுமல்ல,
நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள்ல இன்னும் நிறைவேற்றலைங்கிறத தொடர்ந்து அதிமுகவும் பாஜகவும் கொண்டுட்டு போனாங்களே களத்துல தேர்தல் பரப்புரையில.
அதாவது பாஜக வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அதுல முப்பத்தி நாலு கேள்விகளுக்கு அது மத்த எல்லாமே வந்து கேள்விகளே இல்லை, அவதூறுகள். முப்பத்தி நாலு கேள்விகளுக்கு நாங்க பதிலும் சொல்லியிருக்கோம். அதாவது ஐநூத்தி முப்பத்தஞ்சு வாக்குறுதி, ஐநூத்தி அறுபத்தஞ்சு வாக்குறுதி வாக்குறுதிகள்ல இவங்க கேள்வி கேட்கறது நூறு நூறு கேள்விகள் கேட்கறாங்க, நூறு வாக்குறுதிகள் தொடர்பா. அப்ப அவங்களே மறைமுகமா ஒத்துக்கிறாங்க, இந்த மூணு வருஷத்துல நாங்க வந்து நானூத்தி அறுபத்தஞ்சு வாக்குறுதிகளை நாங்க நிறைவேற்றிட்டோம்ட்டு. அவ்வளவுதான் மேட்ரு வந்துட்டு. நான் இவ்வளவு திட்டங்களை சொல்றேன். இன்னொரு விஷயம், பாஜக பாஜக இந்த நாட்டிற்கு செய்த கேடுகள் என்பது என்ன, செய்ய போகிற கேடுகள் என்பது என்ன, இதை நாங்கள் பட்டியலிட்டு ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பணமதிப்பு நீக்கம், ஜிஎஸ்டியின் மூலமாக இந்திய பொருளாதாரம் அடித்து தகர்க்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுக்க வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்தாடுகிறது. இன்றைக்கு இந்தியாவில் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்களில் வேலை இல்லாமல் இருப்பவர்கள் எண்பத்தி ஏழு சதவீதம் இளைஞர்கள். தொடர்ந்து புள்ளிவிவரங்கள் வருகின்றன. வறுமையினுடைய அளவு மிகப்பெரிய அளவுக்கு அதிகரித்திருக்கிறது. எல்லா நலத்திட்டங்களும் வந்து
இருபத்தைந்து கோடி மக்களை நாங்க வறுமையிலிருந்து மீட்டிருக்கிறோம் அப்படின்னு பிரதமர் தொடங்கி பாஜகவில் எல்லாரும் பேசியிருக்காங்கல்ல.
இல்ல, வறுமையிலிருந்து எங்கு மீட்டார்கள், எதன் மூலமாக மீட்டார்கள்? அப்படி என்றால் இவ்வளவு பெரிய வேலையில்லா திண்டாட்டம் எங்கிருந்து வந்தது? அதாவது வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலை கொடுப்பேன்னு சொன்னீங்களே, எத்தனை பேத்துக்கு வேலை கொடுத்தீங்க? அவங்களே அதை மறுக்க முடியல. சொல்லி சொல்லுங்க. என்ன வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு நீங்க சொன்னீங்களே, கொடுத்தீங்களா நீங்க? கேஸ் விலை உயர்வு அன்னைக்கு, அதாவது மன்மோகன் சிங் அவருடைய அரசு போனப்ப கேஸோட விலை எவ்வளவு, இப்ப எவ்வளவு? அது சிலிண்டர் வந்து இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேல விக்குது. அப்ப அதை வந்து அந்த விலையேற்றம் வந்தப்ப என்ன சொன்னாங்க? நாங்க வந்து மானியம் கொடுக்குறோம் கேஸ் சிலிண்டருக்குன்னு. எவ்வளவு வருது மானியம்? இருநூறு ரூபா கொடுப்போம், இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுப்போம்னு சொல்லிட்டு இருபது ரூபா வந்துகிட்டு இருக்குப்பா. அதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா வங்கி கணக்குல வந்து நாங்க கருப்பு பணத்தை மீட்டு பணம் போடுறேன்னாங்க. பணம் போட வேணாம், ஆனா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு வந்து மக்கள் வச்சிருந்த பணத்தையும் பிடுங்கிட்டு விட்ட அரசு எந்த அரசு? இதெல்லாம் நாங்க கேள்வி கேட்கிறோம். இதெல்லாம் கேள்வி கேட்கிறோம். எஸ்எம்எஸ் அனுப்புறதுக்கு காசு, அதே போல வந்து மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா காசு, மகளிர் உதவித்தொகை கொடுக்குறாங்க, அந்த உதவித்தொகையில இருந்து மினிமம் பேலன்ஸ் எடுத்துட்டு போறாங்க.
பேசுவோம், பேசலாம் பேசலாம் மனுஷ்.
ஆக அரசியல் சாசனத்தை உடைத்து நொறுக்குவது, அதே போல ஒரு மதவாத ஆட்சியை நிறுவுவது, பெரும்பான்மைவாத ஆட்சியை நிறுவுவது, இது இந்திய நாட்டில் தேர்தல்கள். நீங்க பாருங்க, இந்த அறிக்கையில என்ன சொல்றாங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல். எப்படி பண்ணுவீங்க நீங்க? அப்ப இப்ப வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கிற ஆட்சி எல்லாத்தையும் கலைச்சிருவீங்களா? இடையில ஒரு ஆட்சி கவுந்துச்சுன்னா அப்ப வந்து அந்த அந்த காலம் முழுக்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஜனாதிபதி ஆட்சியோ குடியரசுத் தலைவர் ஆட்சியோ நீங்க நடத்துவீங்களா? கவர்னர் ஆட்சியோ நடத்துவீங்களா?
பேசலாம்
எதுக்குமே பதில் கிடையாது. இந்த நாட்டில் ஒற்றை ஆட்சி நிலவ வேண்டும், பாசிசம் நிலவ வேண்டும், பெரும் முதலாளிகளை காப்பாற்றுவது. விவசாயிகள் வந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி பண்ணுன்னு ரோட்ல சாவுறாங்க. ஆனா இருபது லட்சம் கோடி ரூபாய் கார்பரேட்டுக்கு தள்ளுபடி பண்றீங்க. யார் சார் நீங்க?
பேசலாம் மனுஷ், பேசலாம்
என்ன இவங்களுக்கு ஒண்ணு இல்லை, எல்லை பத்தி தேச பாதுகாப்புன்னு பேசுறாங்க. சீன எல்லையில வந்த ராணுவத்தை உங்களால் தடுத்து நிறுத்த முடிஞ்சுதா? இன்னைக்கு வந்து எவ்வளவு பெரிய பகுதியை இந்திய பகுதியை ஆக்கிரமிச்சு சீன ராணுவம் உட்கார்ந்துட்டு இருக்கு. எதற்குமே தகுதியற்ற ஒரு அரசு இன்றைக்கு வந்து பாஜக அரசு. அதை பத்து அவர்கள் பத்து வருடம் தாங்கி பிடித்து விட்டு இன்னைக்கு வந்து எதிர்க்கிறோன்னு நாடகம் போடுகிற எடப்பாடி பழனிசாமி.
பேசலாம்.
அதாவது இன்றைக்கு ஒரு மாநில கட்சி வெளியிடக்கூடிய ஒரு தே தேர்தல் அறிக்கையை ஒரு தேசிய கட்சியை ஏற்றுக்கொண்டு அதன் பெரும்பாலான வாக்குறுதிகளோடு இணைந்து நிற்கிற ஒரு மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வு இந்த தேர்தலில் நடந்திருக்கிறது. நீட், ஜிஎஸ்டி, புதிய கல்விக் கொள்கை போன்றவெல்லாம் மாநில அரசினுடைய முடிவுகளுக்கே விடப்படும் என்பது எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம். காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை அதை பேசுகிறது, எங்கள் தேர்தல் அறிக்கை அதை முன்வைத்தது. அதே போல இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை கொண்டு வரப்படாது. அதே போல தினசரி ஊதியம், அந்த நூறு நாள் வேலைக்கான தினசரி ஊதியம் நான்கு நானூறு ரூபாய் உயர்த்தப்படணும். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து, ரயில்வேயில் மூத்த குடிமக்களுக்கான தனிச்சலுகை மீண்டும் அளிக்கப்படும்னு இப்ப நாங்க சொன்னதுக்கு அப்புறம் பிஜேபி அதை வந்து திரும்ப வந்துட்டு இது பண்றாங்க, இவங்க தான் ரத்து பண்ணாங்க. அதே போல இடஒதுக்கீட்டுல உச்சவரம்பா ஐம்பது சதவீதத்திற்கு மேல் அதிகரிப்பது, சமூக நீதியை பாதுகாப்பதற்கான ஒரு மிகப்பெரிய பிரகடனத்தை திமுக காங்கிரஸ் ரெண்டும் சேர்ந்து வெளியிட்டிருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு மிக முக்கியமாக இந்தியா முழுக்க நடத்துவோம் என்று காங்கிரஸ் திமுக இரண்டும் சேர்ந்து சொல்லி இருக்கிறது. அதே போல மீண்டும் திட்ட கமிஷனை கொண்டு வர்றது, மீண்டும் திட்ட கமிஷன் வந்தால்தான் மாநிலங்களுக்கான அந்த நிதி ஒதுக்கீடு முறையாக கிடைக்கும் என்பதால் மீண்டும் திட்ட கமிஷனை கொண்டு வருவோம். அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜக ஒன்றிய அரசு கொண்டு வந்த அத்தனை தொழிலாளர் விரோத சட்டங்களையும் ஒழித்து கட்டுவோம். இவ்வளவு தூரம் இன்றைக்கு இந்த நாட்டில் இவர்கள் கொண்டு வந்த, பாஜக அரசு கொண்டு வந்த பேரழிவை மீட்பதற்கான அத்தனை திட்டங்களையும் முன்வைத்திருக்கிறோம். இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இன்றைக்கு டீலிமிட்டேஷன், இன்னைக்கு இவ்வளவு தூரம் சிவசங்கரி பேசுறாங்க, ஒரு வார்த்தையாவது ஒன்றிய அரசினுடைய குறிப்பிட்ட கொள்கையை பத்தி பேசுறாங்களா? இல்ல பாஜக ஆதரவாளராவது அதிமுகவை விமர்சிக்கக்கூடிய ஒரு வார்த்தை பேசுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு திமுகவை குறிவைக்கிறார்கள். ஆனால் நாங்கள் முன்வைக்கிற பிரச்சனைகள் என்ன? முதலமைச்சர் பேசுகிறார், அதாவது நீங்கள் புதிய மக்கள் தொகை கணக்கெடுக்கின்படி ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுக்கின்படி தொகுதி மறுவரை டீலிமிட்டேஷன் பண்ணா தமிழ்நாட்டிற்கு ஒன்பது தொகுதிகள் வரைக்கும் குறைய போகிறது. தென்னிந்தியாவில் பெரும்பாலான தொகுதிகள் குறைய போகிறது. வட இந்தியாவில் அதிகமான சீட்ஸ், எம்பி சீட்ஸ், அந்த நாடாளுமன்ற இடங்கள் அதிகரிக்க போகிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக வட இந்தியாவினுடைய ஆதிக்கம் அரசியல் ரீதியாக நிலைநிறுத்தப்பட்டுவிடும். தென்னிந்தியா அதற்கு கீழான ஒரு இடத்துக்கு கொண்டு வரப்பட்டுவிடும். இதை இன்னைக்கு தொடர்ந்து இங்க முதலமைச்சர் பேசுறார். ஆனா இவங்க என்ன பேசுறாங்க?
இவங்க ஏதாவது ஒரு வார்த்தை எடப்பாடி பழனிசாமியோ அல்லது இந்த இன்னைக்கு வந்து அதிமுக பேச்சாளர்களோ டீலிமிட்டேஷன் கொண்டு வர போறாங்க, இதோட அபாயத்தை பத்தி ஒரு வார்த்தை பேசுறாங்களா?
ஆதரிச்சோம் மேடம், அவங்க கொண்டு வந்த தீர்மானத்துக்கு அது தெரியாமலே பேசிட்டு இருக்காரு.
எதிர்த்தீங்களான்னு தான் கேட்டேன், எதிர்த்தீங்களான்னு தான் கேட்டேன்.
எதிர்த்ததை எதிர்த்தனால தான் ஆதரிச்சோம், எதிர்த்ததுனால தான் ஆதரிச்சோம்,
டீலிமிட்டேஷன் பண்ணக்கூடாதுன்னு நீங்க எதிர்த்தீங்களா? அதாவது இல்ல, டீலிமிட்டேஷன் வந்து எதை எதிர்த்தீங்க?
எதிர்த்ததுனால தான் ஆதரிச்சோம் சார். இங்க கொண்டு வந்தது சட்டசபையில என்ன நீங்க சட்டசபையில கொண்டு வந்தீங்களா அந்த மறுவரைக்கு?
எதை நீ இல்லைங்க, உங்க பிரச்சாரத்தை இல்ல, உங்க பிரச்சாரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு வார்த்தை அதை பத்தி பேசினாரா?
சார் எல்லாமே மாநில உரிமை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நாங்க பேசிட்டு இருக்கோம்.
நீங்க தான் பேசுறீங்களா? இந்த ஒரு மணி நேரம் திமுக இல்ல இல்ல பேசுறோம் பேசுறேன்னா எதை பத்தி பேசுறீங்க?
நீங்க என்ன பேசுனீங்க? நீங்க இதை பேசுனீங்களா? நீங்க இதை பேசுனீங்களா? நீங்க கல்ல தான் காமிச்சிட்டு இருந்தீங்க, கல்ல தான் காமிச்சிட்டு இருந்தீங்க.
நான் இப்ப சொல்றேன், நான் ஆமா டீலிமிட் இந்த பாருங்க,
நீங்க பேசல, சும்மா இருங்க சார்.
சிஎம் பேசினார்னு சொல்றாரு.
அதாவது நாங்க பல்ல காமிச்சோமா? நீங்க வந்து இல்ல, நாங்க வந்து சிஎம் வந்து ஒவ்வொரு மீட்டிங்லயும் பேசுறாரு.
சார் கல்ல காமிச்சிங்கன்னு சொன்னேன், கல்ல காமிச்சிங்கன்னு சொன்னேன்
என்ன நான் நான் என்ன சொல்றேன்னா, நாங்க டீலிமிட்டேஷனை பத்தி ஒவ்வொரு மீட்டிங்லயும் சிஎம் பேசுறாரு, அறிக்கை வெளியிடுறாரு.
சார். அதற்கு நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சிட்டோம். நீங்க எதிர்ப்பு தெரிவிக்காத
சரி, நன்றி.
எங்க தெரிவிச்சு
மாதிரியே பேசிட்டு இருக்காதீங்க.
நிறைவு நேரம். இப்ப
எங்க இல்ல,
உங்க
நீங்க திரும்ப டிபேட்டை
இந்த
கூட்டணியில இருக்க உத்தவ்
வைக்காதீங்க.
இந்த இந்த
நிறைவு
தாக்கரே சிஏக்கு
பிரச்சாரத்துல
நிறைவு கருத்து அவர் அவர்
ஆதரிச்சிருக்காரு, அரவிந்த்
ஒரு வார்த்தை
நிறைவு கருத்து
கெஜ்ரிவால்
பேச
சொல்லிரட்டும்.
ஆதரிச்சிருக்காரு. இது கொள்கை
உங்களுக்கு இல்ல,
சிவசங்கரி
கூட்டணியா?
உங்களுக்கு
சிவசங்கரி சிவசங்கரி
இது கொள்கை கூட்டணியா?
முதுகெலும்பு இல்லைன்னு சொன்னா கோவம்
சிவசங்கரி
ஏன் சார் என்னவோ மறைமுகம்
வருது. ஆனா வந்து
சிவசங்கரி நிறைவு கருத்து
நாடகம்னு
நான் கேட்கிற ஒரு
சொல்லிரட்டும்
சொல்லிட்டு இருக்கீங்க.
கேள்விக்கு உங்கள்ட்ட பதில் இருக்கா?
சிவசங்கரி.
எடப்பாடி பழனிசாமி ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு கூட்டத்துல பேசினாரு, நீங்க சொல்லுங்க பாக்கலாம்.
ஏன் சார் எல்லாம் நீங்க
இதை பத்தி
நன்றி நன்றி.
போய் பாருங்க சார்,
நான் விவாதிக்கிறேன், நான்
இருங்க
எடுத்து எந்த கூட்டத்தை நீங்க
சொல்லுங்க.
இருங்க சிவசங்கரி.
போய் பாத்தீங்க?
ஏங்க நீங்க பேசலங்க, உங்களால பேச முடியாது.
பார்த்தா மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க. உங்க உங்க முதலமைச்சர் பேசினாரா?
இன்னைக்கும் பிஜேபியோட பி டீம் தான் நீங்க.
உங்க முதலமைச்சர் பேசினாரா?
நீங்க ஆமா, முதல்வர் பேசினாரு, முந்தா நாள் பேசினாரு, நேத்து அதான் முந்தா நாள்
ஏன் சார் பெட்ரோல் டீசலை பத்தி பேசுறீங்க? மாநில அரசாங்கம் குறைக்கல, மத்திய அரசாங்கம் குறைக்கல. நீங்க பெட்ரோல்
சிவசங்கரி, நீங்க இன்னொரு
பேசிருக்காரு, போய்
டீசலை பத்தி பேசுறீங்க,
டிபேட்டை எடுக்கிறீங்க.
படிங்க.
சிவசங்கரி
விவசாயிகளை பத்தி பேசுறீங்க. இங்க இருக்கிற விவசாயி மூன்றரை லட்சம்
முந்தா நாள் பேசிருக்காரு,
சிவசங்கரி இன்னொரு
பேர்
போய் படிங்க.
டிபேட்டை
மூன்றரை லட்சம் ஏக்கர்
உங்களுக்கு படிக்கல,
ஆரம்பிக்காதீங்க.
கருகி போச்சு, அதை பத்தி
ஒண்ணுமே தெரியலன்னா
இன்னொரு டிபேட்.
நீங்க பேசல.
சிவசங்கரி சிவசங்கரி
அதுக்கு நான் பொறுப்பா?
அங்க டெல்லியில இருக்கிற விவசாயியை பத்தி பேசுறீங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற விவசாயியை பத்தி பேசல.
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னா நான் பொறுப்பா? உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னா
சிவசங்கரி நீங்க
கொஞ்சம்
நான் பொறுப்பா?
திரும்ப திரும்ப
நியாயத்தோடு பேசுங்க சார்.
போய் படிங்க.
அதாவது திரும்ப திரும்ப அவர் பேசும்போது குறுக்கிட்டு டீவியேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
ஒவ்வொரு நாளும் ஒன்றிய அரசுடைய கொள்கைகளை விமர்சிக்கிறோம்.
மேடம்
ஆனா உங்களுக்கு
இல்ல, அவர் முதலமைச்சர்
நாங்க அதுக்கு ஆதரிச்சோம்,
உங்க அவங்க வழக்கமான வழி
பேசினாரு சொல்றாரு,
அப்படியே இல்லைன்னு சொன்னாரு
முறை அது.
நீங்க திரும்ப திரும்ப
அவரு.
ஏன்னா இத பதில் சொல்ல துப்பு இல்லாதவங்க அப்படித்தான் பண்ணுவாங்க.
முதலமைச்சர் பேசினாரா பேசினாரான்னு கேக்குறீங்க. முதலமைச்சர் பேசினாருன்னு தானே சொல்றாரு அவரு.
பதில் சொல்ல துப்பு இல்லாதவங்க அப்படித்தான் சொல்லுவாரு.
இல்ல, நீங்க நீங்க கண்ணியமான வார்த்தையோட போங்க மனுஷ். நான் இங்க பேசிட்டு இருக்கையில நீங்க வார்த்தையை விடுறீங்க.
நான் என்ன சொல்றேன், சிஎம் பேசுறத கோட் பண்றேன், எடப்பாடி பழனிசாமி பேசுறத கோட் பண்ண சொல்லுங்க.